Hi kiddos, welcome to D D Story Time. இன்னையோட ஸ்டோரியில் the importance of education பற்றி பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஆரவ்னு ஒரு கன்றுக்குட்டி இருந்துச்சாம். அது ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிச்சான். அவங்க அம்மா எவ்வளோ சொல்லியும் அது ஸ்கூலுக்கே போகலையாம். ஸ்கூலுக்கு போகிறதுனா அதுக்கு பிடிக்கவே பிடிக்காதாம். பேடில் அவங்க அம்மாவுக்கு ரொம்பவும் வருத்தமாக இருந்துச்சாம். எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலை. ஒரு நாள் ஆரவ் கன்றுக்குட்டி அதோட ஃப்ரெண்டோட வெளியே நடந்து போயிட்டு இருந்துதாம். அப்போது போகிற வழியில் ஒரு போர்டில் இங்கே குழி உள்ளது, கவனித்து செல்லவும் அப்படின்னு எழுதியிருந்தாங்களாம். நம்ம ஆரவுக்கு தான் படிக்க தெரியாதே, அதை கவனிக்காமல் தொபுக்கடின்னு குழிக்குள்ளே விழுந்துருச்சான். அப்புறம் ஹெல்ப் ஹெல்ப்னு அழுதுச்சான். ஆரவை ரொம்ப நேரமாக காணமேன்னு பசுவும் தன்னோட குட்டியை தேடி வந்துச்சான். அப்போதான் பார்த்துச்சா தன்னோட குட்டியான ஆரவ் குழிக்குள்ளே விழுந்திருக்கிறத. சரின்னு அதுக்கு ஹெல்ப் பண்ணி அதை காப்பாற்றி வெளியே விட்டுச்சான். அப்புறம் அவங்க அம்மா ஆரவ்ட்ட சொன்னாங்களாம், இதுக்கு தான் ஸ்கூல் முக்கியங்கிறது. படிச்சிருந்தா அந்த போர்டில் எழுதியிருக்கிறத உனக்கு வாசிக்க தெரிஞ்சிருக்கும்ல, வாசிச்சிருந்தேன்னா இந்த குழிக்குள்ளே விழுந்திருக்க மாட்டேதானே அப்படின்னு சொன்னாங்களாம். ஆரவுக்கு அப்போ தான் பள்ளிக்கூடத்தோட அருமையும் பாடத்தோட அருமையும் புரிஞ்சுச்சான். இனிமேல் நான் ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறேம்மான்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து குட் உம்பாவா ஸ்கூலுக்கு போச்சான். நல்லா படித்து அவார்டும் வாங்குச்சான். நீங்களும் குட் குட்டீஸாக ஸ்கூலுக்கு போங்க. ஓகே, நேற்று என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம்? What falls down but is never injured? It is rain. இப்போ இன்னையோட question, what did the paper clip say to the magnet? யோசிச்சு ஆன்சர் பண்ணுறீங்களா? Thank you.